உலகின் மிகப்பெரிய மத விழாவான மகா கும்பமேளா இந்தியாவில் தொடங்கியது. கும்பம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு குடம் அல்லது பானை என்று பொருள். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சமுத்திரத்தைக் கடைந்தபோது, தன்வந்திரி அமிர்தத்தின் குடத்தை அதாவது அழியாமையின் அமுதத்தை சுமந்து வெளியே வந்தார். அசுரர்களுக்கு அது கிடைக்காது என்பதை உறுதிப்படுத்த, இந்திரனின் மகன் ஜெயந்த் பானையுடன் ஓடினான். சூரியன், அவன் மகன் சனி, பிருஹஸ்பதி மற்றும் சந்திரன் அவரையும் பானையையும் பாதுகாக்க உடன் சென்றனர். ஜெயந்த் ஓடுகையில் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன் மற்றும் நாசிக்-திரிம்பகேஷ்வர் ஆகிய நான்கு இடங்களில் அமிர்தம் சிந்தியது. அவர் 12 நாட்கள் ஓடினார். மேலும் தேவர்களின் ஒரு நாள் மனிதர்களின் ஒரு வருடத்திற்கு சமம் என்பதால், சூரியன், சந்திரன் மற்றும் வியாழன் ஆகியவற்றின் தொடர்புடைய நிலைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு 12 வருடங்களுக்கும் இந்த இடங்களில் கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. கும்பமேளாவில் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளின் சங்கமமான திரிவேணி சங்கமத்தில் நீராடுவது பாவங்களைச் சுத்தப்படுத்தி, முக்தி அடைய உதவும் என்பது பாரம்பரிய நம்பிக்கை. இந்தியாவின் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளா 2025, பல்வேறு சடங்குகள், ஊர்வலங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளைக் கொண்ட ஒரு மாபெரும் கொண்டாட்டமாகும். 2025 மகா கும்பமேளா ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 26 வரை நடைபெறும். புனித நதிகளில் நீராடுதல். லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகளில் நீராடி, பாவங்களை நீக்கி ஆன்மீக விமோசனம் பெறுகின்றனர். ஷாஹி ஸ்நான், துறவிகள், சீடர்கள் மற்றும் மத அமைப்புகளின் உறுப்பினர்களைக் கொண்ட ஒரு பெரிய ஊர்வலம். ஆன்மீக சொற்பொழிவுகள், புகழ்பெற்ற துறவிகள் மற்றும் ஆன்மீகத் தலைவர்கள் இந்து தத்துவம் மற்றும் நடைமுறைகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறார்கள். ஓம் தத் சத்.